நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆம் ஆத்மி பார்ட்டி முடக்கம், அமலாக்கத்துறை அதிரடியா, அழுது புலம்பும் அரவிந்த் கெஜ்ரிவால். ஆடாத ஆட்டம் ஆடினா அப்படித்தான். இரண்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கணும் என்பதற்காக அடக்கி வாசித்திருக்கணும். ஏன்னா ஆட்சியாளர்களுக்கு தான் பொறுப்பு இருக்குது எதிர்கட்சியை விட. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் ரொம்பவே ஆடிட்டார். இப்போ அந்த கட்சிக்கு ஆப்பா வந்திருக்கிறது. அதுலேயும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை வழக்கில் கடுமையாக போராடி ஜாமீன் பெற்று வெளியே வந்தார். அப்படி ஜாமீன் பெற்று வெளியே வந்ததே அவருக்கு சாபமாக மாறி இருக்கிறது, பெரிய சிக்கலை தந்திருக்கிறது. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக தலை தூக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்கிறோம் பாருங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வாய் விட்டு அழாமல் வேற என்ன பண்ணுவார் என்று நீங்களே சொல்லுவீங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் முதன்முறையாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். நம்முடைய நண்பர்கள் யாராவது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய வரலாறை பார்க்கலாமா? ஏன்னா அந்த வரலாறை பார்க்காம இன்றைக்கி பேச போகிற விஷயமானது உங்களுக்கு புரியாது. ஆம் ஆத்மி பார்ட்டி எதற்காக தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஊழலை ஒழிப்பதற்கு, இரண்டாவது பெண்கள் பாதுகாப்புக்கு. ஏப்பா ஊழலை ஒழிப்பதுக்கு தான் பாஜக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா ஹசாருடன் சேர்ந்துக்கிட்டு ஊழலுக்கு எதிராக போராடினதுனால இவரால் மட்டும்தான் ஊழலே ஒழிக்க முடியும் என்று மக்கள் அன்றைக்கு நம்பினாங்க. அதனால தான் ஊழலுக்கு எதிராக ஆம் ஆத்மி பார்ட்டியை தொடங்கினார். ஆனால் பெண்களுடைய கொடுமைகளுக்கு எதிராக ஆம் ஆத்மி பார்ட்டி தொடங்கப்படுதுன்னு சொல்கிற? ஆமாம், அன்றைய காலகட்டத்தில் ஊழலை விட அதிகமாக பேசப்பட்ட விஷயம் வந்து நிர்பயா வழக்கு. ஓடும் பேருந்தில் வந்து கற்பழிக்கப்பட்ட அந்த பெண் உயிரிழந்து விடவே அன்றைக்கி காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு எதிராக பெண்கள் பாதுகாப்பு என்ற விஷயமானது போதாகரமாக வெடித்தது. அதனால தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பாதுகாப்பு மற்றும் ஊழலுக்கு எதிராக இந்த கட்சியை தொடங்குறோம்னு சொல்லிவிட்டு, இந்த ஊழலை துடைத்தெறிய வேண்டும் என்றால், பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கொடுமையை பெருக்கி துடைத்து எறிய வேண்டும் என்றால் ஆம் ஆத்மி கட்சிக்கு தொடப்பந்தான் சரியாக இருக்குன்னு சொல்லிவிட்டு சின்னத்தை கூட லாஜிக்காக வாங்கினாரு. ஆனால் இன்னைக்கு பாருங்க, ரெண்டுத்துலேயும் இந்த கட்சி கோட்டை விட்டுருக்குது. இந்த ரெண்டு விஷயந்தான் எங்களுக்கு பிரதானம்னு சொன்னாங்க இல்லையா, அந்த வாக்குறுதியை இவங்க நிறைவேற்றவே இல்லை. முதல்ல ஊழலுக்கு தொடங்கின இந்த கட்சியானது ஊழலாலேயே இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அழிய போகுது. ஆமாம், மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு. ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய துணை முதலமைச்சராக இருந்தார் மணிஷ் சிசோடியா. அவரை அமலாக்கத்துறையானது கைது பண்ணுது, சிறையில் தூக்கி போய் போடுது. பிறகு மனோஜ் சிசோடியா அவர்கள் வந்து அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீன் கேட்கிறார். பல ஆண்டு காலமாக கேட்டுட்டு இருக்கிறாரு, ஆனால் ஜாமீன் கிடைக்கல. ஆனால் கடைசியில் அமலாக்கத்துறையானது ஒரு வாதத்தை வைக்கிறது. ஆடா, இந்தியாவில் எத்தனையோ கட்சிகளில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் ஊழலில் ஈடுபட்டிருக்காங்க, அவங்கெல்லாம் நாங்கள் கைது பண்ணியிருக்கோம். ஆனால் முதன்முறையாக வந்து ஒரு கட்சியே வந்து ஊழலில் ஈடுபட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு கட்சிக்கு எதிராக இன்னைக்கு அமலாக்கத்துறையானது குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுது.
இந்த மதுபான முறைகேடு வழக்கில் ஆம் ஆத்மி பார்ட்டியும் ஆதாயம் அடைந்திருக்கிறது. ஒரு தனிநபர் ஆதாயம் அடைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றதெல்லாம் தாண்டி ஒரு கட்சியே வந்து இந்த ஊழல் முறைகேடு காரணமாக ஆதாயம் அடைந்திருக்கிறது. அதனால இந்த ஆம் ஆத்மி பார்ட்டியை நாங்கள் குற்றப்பத்திரிகையில் சேர்த்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது மனோஜ் சிசோடியா அவர்களை வந்து நீங்கள் ஜாமீனில் விடக்கூடாது. அதுவும் இல்லாமல் கோவா தேர்தலில் நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நேரடியாக வந்து பயங்கரவாதி இடத்துல நூறு கோடி ரூபாய் பேரம் பேசியிருக்கின்றாரு, பயங்கரவாதிகளை வெளிவிடுவது தொடர்பாக அப்படின்னு சொல்லிவிட்டு அமலாக்கத்துறையானது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராகவும் வந்து நூறு கோடி ரூபாய் வழக்கு விஷயத்தில் இன்னைக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண போகிறாங்க. ஏம்பா, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறதுக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டி கட்சி தடை செய்வதற்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒருவேளை இந்த மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் உண்மையாகவே முகாந்தரம் இருக்கிறது, அரவிந்த் கெஜ்ரிவாலும் மனோஜ் சிசோடியா அவர்களும் குற்றவாளிகள் தான் என்று அறிவித்தா இந்த கட்சி மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருப்பதனால இந்த கட்சியும் குற்றம் செய்ததாக அர்த்தமாகும். உடனடியாக தேர்தல் ஆணையத்துக்கு அமலாக்கத்துறையானது இந்த தகவல் அத்தனையும் ஒட்டுமொத்தமாக அனுப்பி வைப்பாங்க. பிறகு ஆம் ஆத்மி பார்ட்டியானது தடை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுவரைக்கும் ஊழலுக்கு எதிராக ஒரு கட்சி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதே கிடையாதான். இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு கட்சி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்குதான். இந்திய தண்டனை சட்டத்தின்படி அந்த கட்சியை கலைச்சிடுமா தேர்தல் ஆணையம்? ஆம் ஆத்மி பார்ட்டி மீது இன்னைக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதனால நிச்சயமாக ஆம் ஆத்மி பார்ட்டி கட்சியானது இருக்காது. இந்தியாவில் வேகமாக வளர்ந்த கட்சியும் ஆம் ஆத்மி பார்ட்டி தான். ஆட்சியை பிடிச்சதும் அந்த கட்சி தான். ஒரு மாநிலத்தை தாண்டி இன்னொரு மாநிலத்திலும் ஆட்சி பிடிச்சது அந்த கட்சி தான். அதே மாதிரி வேகமாக அழிவை சந்திக்கக்கூடிய கட்சியும் ஆம் ஆத்மி பார்ட்டி தான். அதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கட்சியே போதும்னா அழாமல் இருப்பாரா? அதனால் ஊழலுக்கு எதிராக தொடங்கின கட்சியானது ஊழல் வழக்கினாலே வந்து அழிகிறது. இரண்டாவது, பெண் பாதுகாப்பே அப்படின்னு பேசினார் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். ஆனால் இன்னைக்கு சுவாதி மாலிவால் இவங்க யாருன்னு தெரியும். இவங்களால தான் இன்னைக்கு டெல்லி கொழுந்து விட்டு எரிந்து கொண்டு இருக்கிறது, போராட்ட களமாக மாறி இருக்கிறது. சுவாதி மாலிவால் அவர்கள் கையெடுத்து கும்பிட்டு, எப்பா என் பிரச்சனையை பூதாகரமாக மாற்றாதீங்க, பிஜேபிக்காரங்களை தயவு செய்து சும்மா இருங்க அப்படின்னு கேட்டால் கூட பிஜேபிக்காரங்க விடுற மாதிரி இல்லை. நிர்பயாவுடைய வழக்கு அடிப்படையாக வைத்து நாங்கள் தான் பெண்களுடைய பாதுகாவலன் என்றெல்லாம் சொன்னையா யோ. அதுவும் இல்லாமல் இந்த சுவாதி மாலிவால் அவர்களை வந்து மணிப்பூருக்கெல்லாம் அனுப்பி பத்தியா பாஜக எப்படி பெண்களை பண்ணியிருக்கு கொடுமை அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏன்னா அந்த சுவாதி மாலிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் மாநில மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவியாக இருந்தாங்க மணிப்பூர் பிரச்சனையெல்லாம் நடக்கின்ற பொழுது. அந்த தருணத்தில் தேசிய மகளிர் ஆணையம் சும்மா இருக்குது, நான் டெல்லியில் இருக்கக்கூடிய மாநில மகளிர் ஆணையமானது அங்கே போய் ஆய்வு நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அனுமதியெல்லாம் பெற்று போய் அங்கே ஆய்வு நடத்தி அந்த விஷயத்தை சர்வதேச அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க இந்த சுவாதி மாலிவால். இப்படி பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் நடக்குது என்று கோவனா நீங்கள் இன்னைக்கு சுவாதி மாலிவாலை என்னையா பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்காரங்க விடாமல் அடிக்கிறாங்க. அதாவது நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை வழக்கில் சண்டை போட்டு ஜாமீனில் வந்திருக்கார். ஏன்னா கட்சியை எப்படியா இருந்தாலும் ஜெயிக்க வச்சிடணும், தொடர்ச்சியாக தோல்வியில் தான் இருக்கிறது அடுத்தடுத்த தேர்தல்களில். அதனால் இந்த முறை வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பது தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஆசை. அதற்காக தான் ஜாமீனில் வந்தார். நீதிமன்றமும் ஸ்பெஷல் அனுமதியாக அவரை வெளியே விட்டுருக்குது. இந்த மாதிரி தருணத்தில் வந்து சுவாதி மாலிவால் அவர்களுடைய பிரச்சனையாவது கொழுந்து விட்டு எரிகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீனில் வருகின்றார், பேரணி நடத்துகிறாரு, வீட்டுக்கு வர்றாரு. முக்கிய தலைவர்கள்லாம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவிக்கின்றார்கள். எப்பா வந்துட்டியா, போதுண்டா சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே பல கட்சி தலைவர்களும் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். ஸோ வாழ்த்துடன் ஆதரவானது குவிகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பிஜேபிக்கு எதிராக வெற்றி பெற்று விட்டார், அமலாக்கத்துறை வழக்கிலிருந்தே வெளிவந்த மாதிரி கொண்டாடினாங்க. அதில் இந்த சுவாதி மாலிவால் அவர்களும் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பார்த்து வாழ்த்து தெரிவித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அதற்காக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை சந்திக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஆம் ஆத்மி பார்ட்டியில் இந்த சுவாதி மாலிவால் பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஆள். எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா, கட்சியில் சேர்ந்த உடனே இந்த அம்மாவுக்கு மாநிலங்களவை உறுப்பினராக பதவி சேர்ந்து எம்பி ஆக்குறாங்க. ஏப்பா நீ மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவியாக இருந்து கிழி கிழி கிழிச்ச பாஜகவை இப்போ டெல்லியில் போய் பாஜக கிழி கிழி கிழின்னு சொல்லிப்புட்டு பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரே ஆள் இந்த சுவாதி தான் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆம் ஆத்மி பார்ட்டியானது எத்தனையோ சீனியர்கள் இருந்தாலும் சரி, முக்கியமான புள்ளியாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு தான் மேலவை எம்பி பதவி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் இந்த அம்மா ரொம்பவே நெருக்கம். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதையெல்லாம் செய்யக்கூடியவங்க இந்த சுவாதி அவர்கள். இப்போது ஜாமீனில் வந்திருக்காரு இல்லையா, பதவியெல்லாம் கொடுத்து அழகு பார்த்தாங்களா இல்லையா, அதனால் வாழ்த்து தெரிவிக்கணுமா இல்லையா? அதனால் சுவாதி மலிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை போய் சந்திக்க போகிறாங்க. ஆனால் இடையிலே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய பிஏ பீபாவ் குமார் இருக்கிறாரு. அவர் இந்த சுவாதி மலிவால் அவர்களை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை சந்திப்பதற்கு விட மாட்டுறாங்க, தடுத்து நிறுத்துறாங்க. ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் நடைபெறுகிறது. அந்த வாக்குவாதம் எதன் அடிப்படையில் வருதுன்னு கேட்டிங்கன்னா, யார் பெரிய ஆள் என்ற போட்டி தான். ஏற்கனவே வந்து கட்சியில் எவ்வளோ பேர் சீனியர் இருக்கிறோம், ஆனால் நீ கட்சியில் வேகமாக வந்து வளர்றிய, எம்பி ஆயிட்டே அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த அம்மாவுக்கு எதிரில் கட்சிக்குள்ளே பயங்கர கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது. உட்கட்சி பூசல்னு வச்சுங்களேன். அந்த பூசலானது இப்போதைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்ப்பதுக்காக விட மாட்டுறாங்க. இப்படி பிபாவ் குமார் யார்? அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிஏ, ஸ்பெஷல் பிஏ.
அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி மாலிவால் அவர்களை உள்ள விட மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு இந்த பிபவ் குமார் அவர்களை துரத்திட்டு இந்த சுவாதி மாலிவால் அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிஏ ஆகிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு இவருக்கு ஒரு எண்ணம் என்ன தெரில. அந்த அம்மா உள்ளவே விட மாட்டார். எவ்வளவோ முட்டி மோதி பார்க்குறாங்க. கடைசியில் இந்த பிபவ் குமார் அவர்களை பொறுத்தவரையும் கீழே தள்ளி அந்த சுவாதி அவர்களை அடிக்கிறார். கன்னத்திலையும் கழுத்தையும் அடிக்கிறார். பிறகு மார்லையும் அடி வயிற்றுலையும் எட்டி உதைக்கிறார். அந்த அம்மா குய்யோ முறைன்னு கத்துது. ஆனால் கட்சிக்காரங்களோ நிர்வாகிகளோ யாருமே வளர்க்கல. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் உள்ளதாக இருக்கிறான் வீட்டில், என்ன அதுன்னு கேட்கவே இல்லையா. ஸோ பிறகு இப்படிலாம் அடிக்கிறதுனால அந்த அம்மா வெளியே வந்துட்டு இருக்குது. பிறகு தன்னுடைய முகநூலில் போயிட்டு இந்த விஷயத்தெல்லாம் பதிவிடுது. பிறகு காவல்துறையை, டெல்லி காவல்துறையை டேக் பண்ணி எனக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை சந்திக்க போகின்ற போது என்ன மாதிரி நிகழ்வு நடந்தது என்று சொல்லிவிட்டு ஃபுல்லாக டெல்லி காவல்துறைக்கு தெரிவிக்கிறாங்க. டெல்லி காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளத்தில் டேக் பண்ணாங்க இல்லையா, அந்த விஷயத்தின் அடிப்படையில் வந்து சுவாதி மாலிவால் அவர்கள்கிட்ட விசாரணை நடத்துகிறாங்க. பிறகு முறையாக கம்ப்ளைண்ட் வாங்குறாங்க. இப்படி கம்ப்ளைண்ட் வாங்கின பிறகு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் அவங்களுடைய பிஏ அவர்களையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி இருக்கிறது டெல்லி காவல்துறை. ஆனால் இப்போ சுவாதி மாலிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்னை தாக்குனாங்க இல்லையா, குறைந்தபட்சம் அவங்கள கட்சி விட்டு தூக்கியிருக்கணும், இல்லையா பதவியில் இருந்தாவது தூக்கியிருக்கணும். அப்படி இல்லையா சுவாதி மாலிவால் என்னம்மா சண்டை, ஏம்மா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாவது கேட்டுக்கணுமா. இது வரைக்கும் இந்த சுவாதி அவர்கள்கிட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேசவே இல்லையா. இப்படி பெண்ணை அடிச்சிட்டாரு, தேர்தல் நேரத்தில் இது பெரிய பிரச்சனையாகுமே அப்படின்லாம் நினச்சி கூட அவரை சம்பிரதாயத்துக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பதவியை பறிக்கவே இல்லையா. அதனால் பாஜக காரங்க பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. காவல்துறையும் வந்து பிபவ் குமார் அவர்களை தேடிக்கிட்டு இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் நேரத்தில் நெருங்கி அவர்கிட்ட விசாரணை நடத்தலான்னு பார்த்தா அதே வந்து ஒரு அனுதாபமாக போயிடுச்சுன்னா, அதனால் தக்க நேரம் பார்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி அவருடைய வழக்கு விஷயமாக விசாரிப்பார்கள் என்று காவல்துறையானது சொல்லியிருக்குது. ஆனால் ரெண்டு பேருக்குமே வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. இதில் சுவாதி மாலிவால் அவர்களை எதற்காக இந்த பிபவ் குமார், அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிஏ தாக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த அம்மா சமீப காலமாக பிஜேபி என்ன சொல்லுதோ அதை கேட்டு தான் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஆம் ஆத்மி பார்ட்டியில் இருக்கிறவங்களாம் நம்புகிறாங்க. அதனால தான் பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த அம்மாவை அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்க்கறதுக்கு விடலை, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. அதனால தான் இந்த பிரச்சனை. ஆனால் பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு வந்த சுவாதி அவர்களுக்கு ஆம் ஆத்மி பார்ட்டியிலே கிடைத்த பரிசை எண்ணி வேதனை அடைகிறாங்க. இப்போ அந்த அம்மா என்ன நினைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நாம் யாருக்கு எதிராக போராடணுமோ அந்த கட்சி நமக்கு ஆதரவாக நிற்கிது களத்தில். ஆனால் நமக்கு ஆதரவாக எப்போதும் இருப்போம் என்று நினைச்ச அரவிந்த் கெஜ்ரிவாலோ இல்லை அந்த கட்சிக்காரங்களோ நமக்கு எதிராக இருக்கிறாங்க.
இதற்கிடையில் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய மூத்த தலைவர் சஞ்சய் சிங் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கிறோம், இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கக்கூடாது, தப்பு தான், உடனடியாக பிபாவ் குமார் மீது நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சுவாதி மாலிவால் அவர்களும் வந்து பிஜேபிக்காரங்களுடைய ஆதரவுக்கு நன்றி, இதை பெருசாக்காதீங்க, இந்தியாவில் ஒரு முக்கியமான தேர்தல் நடக்குது, தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உதப்பட்ட அந்த சுவாதி மாலிவால் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகக்காரங்க போராடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாஜகக்காரங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஒட்டுமொத்த பெண்களும் போய் நாங்கள் சுவாதி மாலிவாலுக்காக போராடல, உன் கட்சியில் உனக்கு என்ன வேணாலும் நடக்கும், நீ பொறுத்துட்டு போவ, ஆனால் உன்னை தாக்கின ஆம் ஆத்மி பார்ட்டியானது வேற பெண்களை பொதுமக்களை தாக்க மாட்டாங்கன்னு என்ன உறுதி? அதனால் உன்னை தாக்கினால சும்மா விட்டுட்டோம்னா அடுத்தடுத்தவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் ஏற்படும், தாக்குதல் தொடுப்பாங்க, இந்த வன்முறையை வளர்க்கக்கூடாது, உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பிஜேபிக்காரங்க விடாத பெண்கள் அமைப்பானது போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்குது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பார்? அடச்சே, அமலாக்கத்துறை கைது பண்ணி உள்ளே வச்சிச்சு, நம்ம உள்ளே இருந்திருக்கலாம், இப்போ வெளியே வந்து நம்ம பேரும் கெட்டு போச்சு. இப்போ டெல்லியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பெண்களை மையப்படுத்தி தான் எல்லா வாக்குறுதியுமே கொடுப்பாங்களாம். ஏன்னா டெல்லியில் பெண்கள் வாக்கு தான் அதிகமாக. அதாவது ஒரு கட்சி டெல்லியில் வெற்றி பெற்றால் கூட பெண்கள் தான் முதலமைச்சராக இருக்க வைப்பாங்களாம். அந்த அளவுக்கு பெண்கள் ஆதிக்கமானது டெல்லி அதிகமாக இருக்குமா. இப்படி பெண்கள் சென்டிமெண்ட்டு டெல்லியில் இருக்கின்ற பொழுது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கட்சியில் பெண்களுக்கு எதிராக நடந்திருக்கின்ற கொடுமையானது அவரை அழ வச்சிருக்குது. நான் அமைதியாக அமலாக்கத்துறை வழக்கில் சிறையிலே இருந்திருக்கலாம் போல இருக்குது. நான் வந்து பிரச்சாரம் பண்ணி எல்லாத்தையும் தூக்கி நிறுத்தணும்னு பார்த்தா கடைசியில் ஒரு பெண்ணை உதச்சி கட்சிக்காரங்க என்னை எல்லாத்தையும் ஓட விட்டுட்டாங்களே, இனி நான் எங்கே போய் பிரச்சாரம் பண்ணி எதுக்கு பதிலளித்து நான் எப்படியா தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அழாத குறையாக இருக்கிறாரு. அதனையும் தாண்டி பிஜேபியில் இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் எரியிற தீயில எண்ணெய் ஊற்றும் விதமாக என்ன அது பெண்கள் பாதுகாவலன் என்று சொல்கிறாங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை. அவங்க கட்சியில் ஒரு பெண் தாக்கப்பட்டிருக்காங்க, அதை பற்றி பேசணுமா இல்லையா? பேச மாட்டாரா? பிஜேபியில் நடந்தால் தான் பேசுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருக்காங்க. ரெண்டாவது மன்னிப்பு கேட்கணும். யார் அடிச்சிருக்காங்க தெரியுமா? உன்னுடைய பிஏ அடிச்சிருக்காங்க. உன்னுடைய அனுமதி இல்லாமல் பிஏ அடிப்பாரா? இல்லை உன்னுடைய அனுமதி இல்லாமல் அடிச்சுட்டு தான் இத்தனை நாளும் கட்சிக்குள்ள இருப்பாரா? இல்லை அதே பதவியில் இருப்பாரா? அதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் நீ சொல்லி தான் அடிச்சுக்கிறாங்க, அதனால் மன்னிப்பு கேள், அதை பற்றி பேசு, ஏன் தாக்குனாங்கன்ற விஷயத்தை பெண்களுக்கு தெரிவி. உன் கட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? ஊரெல்லாம் போய் பிஜேபி பெண்களுக்கு எதிராக வன்முறை ஏவி விட்டுன்னு சொன்னேன், உன் கட்சியில் நடந்திருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் களத்தில் இறங்கிட்டாங்க. ஸோ இப்போ ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு பெரிய சிக்கல். ஒன்று, அமலாக்கத்துறை மூலமாக கட்சியே முடங்குகின்ற சூழ்நிலை. இரண்டாவது, சுவாதி மாலிவால் அவர்களுடைய தாக்குதலானது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கே ஆப்பு வச்சிருக்குது. இந்த ரெண்டு விஷயமும் அரவிந்த் கெஜ்ரிவாலை அழ வைக்காமையா போகணும்னு நினைக்கிறீங்க? தேர்தல் நடந்து முடிந்து ரிசல்ட் வந்த பிறகு பாருங்க, நிச்சயமாக உங்க முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் அழுவாருங்க. நன்றி நண்பர்களே.